கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 24ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, திருத்தியை திதி தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். அதாவது சூரியன் அப்படிங்கக்கூடிய கிரகம் தான் அதிபதி. எதுக்குன்னா உத்திராட நட்சத்திரத்திற்கு. அது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சனியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரங்கிறது வேலைகளில் ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அதுதான். நிறைய பேர் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகிகளாக இருப்பாங்க, பெரிய பெரிய கவர்மெண்ட் சர்வீசஸில் இருப்பாங்க, நிறைய பேர் ஆர்மி மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்ல உட்காந்துருப்பாங்க. அதுலேயும் இந்த சுக்ரன் அப்படிங்கக்கூடிய சூரியன் அப்படிங்கக்கூடிய கிரகம் பார்த்தோம்னா இந்த ஒரு நாளில் திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு ராகுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ பேசிக்லி இன்றைய நாளுடைய பலன்கள் நிறைய விஷயங்களில் 3, 10 கூடிய பாவகங்கள் நிறைய செயல்படும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். மெயினாக யாருக்கு நல்லா இருக்கும்னா சிஸ்டம், ஐடி, அதுமாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட, ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட, ஏரியேஷன் துறை, அதே மாதிரி ஏரோஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், டென்டிஸ்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும், இஎன்டி டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். தைரியமாக நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்வீங்க. அதாவது ஆர்டர் போடுற மாதிரி தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருக்கும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தைரியமான பேச்சு, அதாவது அசாத்தியமான தைரியம். இவங்க அவங்கெல்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக போல்டாக அடிப்பீங்க. இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு அப்படின்னு யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து அடிப்பணிஞ்சு போக மாட்டீங்க. இந்த கெத்து மெயின்டைன் பண்ணக்கூடிய பேச்சு தான் இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு பல்லு வலி இருக்கும், சில பேர் கண் இஷ்யூஸ் கொடுக்கும். ஆனால் பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலைகளில் ரொம்ப ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடிய நாள். தேவையான பணமும் தீர்க்கமாக வந்து சேரும். அதே மாதிரி யாரெல்லாம் கோதுமை வியாபாரம் பண்ணுறீங்களோ, வியாபாரிகளில் உணவு வியாபாரிகள் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். ஸ்பைசஸ் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, நிறைய பேருக்கு எஸ்டேட்ஸ்லாம் வச்சுருப்பீங்க, அந்த எஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தேவையே இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போயின்னு இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா சூரியன் நின்ற நட்சத்திரம் ராகுவாக இருக்கும் பொழுது உங்களுடைய வேலைகளில் ஸ்டெபிலிட்டி. ஆனாலும் அஷ்டமத்துடைய சஞ்சாரம்னா பேக் பெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும். முதுகு தண்டுவடம் சார்ந்த ஸ்பாண்டிலைட்டிஸ் சார்ந்த இஷ்யூஸ் வந்துட்டு போயின்னு இருக்கும். எழுத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பிழை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பார்த்து பொறுத்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறையா பேருடைய ஒத்துழைப்பு ஏற்படும். பெரிய பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எழுத்தாளர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். நிறைய மனுஷால் சந்திக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். அதுலேயுமே அந்த குடும்பத்தில் யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருப்பீங்க. அது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. அதை அப்படியே விட்டுட்டோன்னா பரவாயில்ல, அது பெருசாக பேசி பேசி அது பூதாகரமாக ஆக்காமல் இருந்தால் ஓகே. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலை தொழில்களில் பெரிய ஸ்டெபிலிட்டி ஏற்படும். குடுக்கல் வாங்கலில் சக்ஸஸ் கொடுக்கும். யாரெல்லாம் உணவுத்துறைகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கனிம வளம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ அபாரமாக இருக்கும். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், சக்ஸஸை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். யாரையும் பகச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வர வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் கேது, 5ல் சந்திரன், மனநோயின்னு சொல்லுவோம், டிப்ரெஷன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அது கேது நின்ற நட்சத்திரம் வந்து ஹஸ்தமாக இருக்கிறதுனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. குழந்தைகளோட ஹெல்த் கவனமாக இருக்கணும். மெயினாக பசங்க, ஆண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நிறைய சேட்டை பண்ணுவாங்க. நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து கோல்டு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்துட்டு போயின்னு இருக்கும். அதாவது கேதுங்கிறது அழுக்குன்னு சொல்லுவோம். பேசிக்கலாக குளிக்கிறதுலேருந்து பல்லு விளக்கிறதுலேருந்து நிறைய இஷ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை நல்லா பார்த்துங்க, அரவணைப்போடு பார்த்துங்க, பாசத்தை நிறையா காட்டுறது பேசிக்கலாக நல்லது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரம் ரேவதி, அதாவது திருவாதிரை நட்சத்திரம். பேசிக்கலாக அம்மாவுடைய பேச்சுனால நிறையா பிரச்சனைகள் கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்ல பெரிய இஷ்யூஸ் கொடுத்துட்டுருக்கும். எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சுகஸ்தானத்துக்கு எடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கரெக்டாக மாத்திரை மருந்து போட்டுக்கிறது பெட்டரு. இன்றைய நாள் அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்கள், கவர்மெண்ட் வங்கிகளில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மருந்து மாத்திரைகள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறைகளில் நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கருத்துக்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து சொல்லுங்கள். இன்றைய நாள் பணப்புழக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல பணம் வந்துட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த மக்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட நிபுணர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் எழுத்தில் ரொம்ப பெருச அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய பேர் வேலைக்காக நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு தொழிலில், நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் மீட்டிங் மாதிரி விஷயங்கள்லாம் அட்டன் பண்ணுவீங்க. அது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்லேருந்து எல்லாமே பெரிய சிரமப்பட்டு இந்த விஷயத்தை ஜெயிக்கணும், இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது. அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். சில பேருக்கு கண் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வந்து பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது இந்த விஷயம் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து நீங்கள் போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மற்றவங்களை புஷ் பண்ணாமல் இருக்கிறது இன்றைய நாள் நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. தலை நிமிர்ந்து நிற்பீங்க. நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, எடுத்த காரியங்களை ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுகிறது, எதுவாக இருந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியுங்கிற தைரியம், யார் யார் இருந்தாலும் வந்து நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கறது. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள், சில பேருக்கு மனசோர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாமே டிலே ஆகும் இன்றைய நாள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா உட்கார இடத்துல பிரச்சனை கொடுத்துரும். சில பேருக்கு வந்து நிறையா, அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு 10 தடவை 15 தடவை ட்ரை பண்ண வேண்டிய நிர்பந்தம் வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. தைரியமாக உங்கள் வேலைகள் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாதாள பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. ஸோ லாபஸ்தானம் ஆக்டிவ்ல இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறைகள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். மற்றவங்க செய்ய வேண்டிய விஷயத்தை உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். இன்ஃபேக்ட் இந்த நாள் நீங்கள் பண்ணுறதோட மற்றவங்களை வச்சு பல காரியங்களை நீங்கள் முடிச்சுப்பீங்கன்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். எதுவாக இருந்தாலும் பக்கபலமாக நீங்கள் நிற்க முடியும். பெரிய சக்ஸஸ் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். இந்த நாள் யாருக்கு பேசிக்கலாக நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் Magaram, இரண்டாவது Risabham, மூன்றாவது Kanni. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.